வணக்கம். நீங்கள் பிறந்த தேதியின்படி எந்த பொருட்களை வீட்டில் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும்? ஒருவர் பிறந்த தேதியை கொண்டு அவர்களது குணநலன்கள், விருப்பு வெறுப்புகள் மற்றும் அவர்களது எதிர்காலத்தை கூறி கணிக்க முடியும். ஆனால் ஒருவர் பிறந்த தேதியின்படி எந்த வகையான பொருட்களை வீட்டில் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும் என தெரியுமா? இப்படி வைத்திருப்பதன் மூலம் பிறந்த தேதியின் பலனை பெற முடியுமா? இப்போது பிறந்த தேதியின்படி எந்த பொருட்களை வைத்திருக்க வேண்டும் என பார்ப்போம். முக்கியமாக பிறந்த தேதியின் கூட்டு எண்ணிக்கை, அதாவது அது ஒற்றை இலக்க எண்ணாக வரும் வரை கணக்கிட வேண்டும். உதாரணமாக நீங்கள் பிறந்த தேதி 24 என்றால் அவர்கள் 6ஆம் எண்ணுக்குரிய பொருட்களை வைத்திருக்க வேண்டும். அதேபோல் 29 என்றால் 2ஆம் எண்ணையும், 28 என்றால் 1ஆம் எண்ணில் குறிப்பிடப்பட்டுள்ள பொருட்களையும் வைத்திருக்க வேண்டும். எண் 1, நீங்கள் பிறந்த தேதியின் கூட்டு எண்ணிக்கை 1ஆக இருந்தால் அவர்கள் புல்லாங்குழலை வீட்டின் வடக்கு திசையில் வைத்திருக்க வேண்டும். முக்கியமாக அந்த புல்லாங்குழல் மரத்தால் ஆனதாக இருக்க வேண்டும். எண் 2, பிறந்த தேதியின் கூட்டு எண்ணிக்கை 2ஆக இருந்தால் வெள்ளை நிறத்திலான ஷோ பீஸை, அதாவது ஷோகேஸில் வைக்கக்கூடிய சிறிய பொம்மை வகைகள் வீட்டின் வட தென் திசையில் வைத்திருக்க வேண்டும். இதனால் அந்த ஷோபீஸ் வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரித்து வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வராமல் தடுக்கும். எண் 3, கூட்டு எண்ணிக்கை 3ஆக இருந்தால் வீட்டின் வடகிழக்கு திசையில் ருத்ராட்சத்தை வைத்திருக்க வேண்டும். அதுவும் முழு ருத்ராட்சத்தை வைத்திருக்க வேண்டும். ருத்ராட்ச மாலையை தவிர்க்க வேண்டும். எண் 4, கூட்டு எண்ணிக்கை 4ஆக இருப்பின் அவர்கள் கண்ணாடியை வீட்டில் தென்மேற்கு திசையில் வைத்திருக்க வேண்டும். முக்கியமாக கண்ணாடியை வைத்திருக்கும் போது அந்த கண்ணாடி முழுமையாகவும் பெரியதாகவும் இருக்க வேண்டும், உடைந்ததாக இருக்கக்கூடாது. எண் 5, பிறந்த தேதியின் கூட்டு எண்ணிக்கை 5ஆக இருந்தால் அவர்கள் வீட்டின் வடக்கு திசையில் குபேரர் அல்லது லட்சுமி படத்தை வைத்திருக்க வேண்டும். இதனால் வீட்டில் செல்வ வளம் பெருகும். எண் 6, கூட்டு எண்ணிக்கை 6ஆக இருந்தால் வீட்டில் தென்கிழக்கு திசையில் மயில் இறகை வைத்திருக்க வேண்டும். இதனால் வீட்டில் பணப்பெருக்கம் அதிகரிக்கும். எண் 7, கூட்டு எண்ணிக்கை 7ஆக இருந்தால் அவர்கள் வீட்டின் தென்கிழக்கு திசையில் ருத்ராட்சத்தை வைத்திருக்க வேண்டும். அதுவும் அடர் பிரவுன் நிற ருத்ராட்சத்தை வைத்திருக்க வேண்டும்.
எண் 8 பிறந்த தேதியின் கூட்டு எண்ணிக்கை 8ஆக இருந்தால் அவர்கள் கருப்பு நிற கிறிஸ்டலை வீட்டின் தென் திசையில் வைத்திருக்க வேண்டும். இதனால் அந்த கிறிஸ்டல் அனைத்து விதமான கெட்ட ஆற்றலையும் ஈர்த்து நல்ல ஆற்றலை வீட்டில் உலவச் செய்யும். எண் 9 பிறந்த தேதியின் கூட்டு எண்ணிக்கை 9ஆக இருந்தால் அவர்கள் வீட்டின் தென் திசையில் பிரமிடு வைத்திருப்பது மிகவும் நல்லது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.